நீலகிரி மாவட்டம் தேவாலாவில் அதிகபட்சமாக 13 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. நீலகிரி மாவட்டம் தேவாலாவில் அதிகபட்சமாக 13 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. ஆற்காட்டில் 11 சென்டிமீட்டரும், பந்தலூரில், புதுக்கோட்டை, அயன்குடி பகுதிகளில் தலா 10 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகி இருக்கிறது. இதனை அண்மை செய்திகளாக நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் பரவலாக பலத்த மழை பெய்து வருகிறது. இதனையொட்டி நீலகிரி மாவட்டம் தேவாலாவில் 13 சென்டிமீட்டர் மழை தற்போது பதிவாகி இருக்கிறது. இதனை அண்மை செய்திகளாக நாம் பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ரங்கபாண்டி இணைப்பில் இணைந்திருக்கிறார். வணக்கம் ரங்கபாண்டி, கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கடந்த சில நாட்களாகவே தமிழகத்தினுடைய பல்வேறு மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்து வருகிறது. சென்னையை பொறுத்தவரை இரவு நேரங்களில் கடந்த சில நாட்களாக இரவு நேரங்களில் மழை பெய்வதால் ஒரு குளிர்ந்த ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. காலை நேரத்தில் ஓரளவு வெயில் அடித்தாலும் கூட மாலை மற்றும் இரவு நேரங்களில் மழை பெய்வதன் காரணமாக சென்னை மக்கள் மிகுந்த மகிழ்ச்சி இருக்கிறார்கள். அதே போன்று தமிழகத்தினுடைய பல்வேறு மாவட்டங்களில் மழை பெய்திருக்கக்கூடிய சூழலில் நீலகிரி மாவட்டம் தேவாலாவில் அதிகபட்சமாக 13 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதே போன்று ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டில் 11 சென்டிமீட்டர் மழையும், நீலகிரி மாவட்டம் பந்தலூர் தாலுகா மற்றும் மழை பதிவாகியுள்ளது. அதுவே நீலகிரி மாவட்டம் பந்தலூர் தாலுகா ஆபீஸ் மற்றும் புதுக்கோட்டை அயன்குடி பகுதியிலும் தலா 10 சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவிக்கிறது. இதே போன்று தமிழகத்தினுடைய பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் ஓரளவுக்கு மிதமான மழை பதிவாகி இருக்கிறதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி ரங்கபாண்டி.